இப்போ கங்குவாவை பொறுத்தளவுக்கு ஒரு இரநூத்தி முப்பது கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேற்கொண்டு பல செலவுகள் அப்படி இப்படின்னு போனீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கோடியை தாண்டும். ஆனாலும் அந்த தயாரிப்பாளர் என்ன சொல்றாருன்னா, ரஜினி சார் படம் வந்ததுன்னா நாங்கள் கொஞ்சம் தள்ளி வரதில் ஒன்றும் தப்பு இல்லையேன்னு ஏற்கனவே பேட்டியில் சொல்றாரு. ஒருவேளை வராதுன்னு நினைச்சிட்டு சொன்னாரா என்னன்னு தெரியல, ஆனால் அப்படி சொல்லிட்டாரு. இப்போ இந்த ரெண்டு படம் ஒரே நேரத்தில் வருவது யாருக்கும் நல்லது கிடையாதுன்னு தியேட்டருக்காரங்க சொல்லுவாங்க.
இப்போ கங்குவா திரைப்படம் அவங்களும் பெரிதளவில் பல லாங்குவேஜ்களை ரிலீஸ் பண்ண காத்திருக்காங்க. அவங்களும் பின்வாங்குவாங்களான்னு தெரில. இப்படி இருவரும் மோதினார்கள் அப்படின்னா தேட்டருக்காரங்களுக்கு எவ்வளவு மன வருத்தத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இப்போ ஒரு படத்தை நீங்கள் வந்து ஒரு நாள் முதல்ல கொண்டு வாங்க, இன்னொரு படத்தை மறுநாள் கொண்டு வாங்க. அந்த முதல் நாள் வரும்போது எல்லா தியேட்டர்லையும் ஒரே படத்தை ஒரே படத்தை போடுவோம். வாடிவாசலை பொறுத்தளவுக்கு அவர் மேடையிலேயே டிக்ளேர் பண்ணிட்டார் வெற்றிமாறன், கட்டாயமாக வாடிவாசல் வருது, சீக்கிரம் அதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ மதுரையில் வந்து ஒரு ஆஃபீஸ் ஒன்று போட்டிருக்காங்க. மதுரையை சார்ந்த பல பேரை இந்த துணை நடிகர்கள், அப்புறம் ஒரு படம் இயல்பாக வரணும்னா அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களே நடித்தாதான் நல்லாயிருக்கும். அப்போ அவங்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டிய வேலைகள் எல்லாம் இல்லை. இந்த போஸ்டர்கள் எல்லாமே ரசிகர்கள் விரும்பக்கூடிய போஸ்டரானா இல்லை. அவங்க முழுக்க முழுக்க எதிர்பார்ப்பது அஜித் உள்ளது தான். அஜித்தினுடைய கிளிப்பிங்ஸு அல்லது அஜித் ஃபைட் பண்ணுறது அல்லது அவருடைய இமேஜ், அந்த மாதிரி தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, படத்தில் அவர் நடிக்கிறாரு இவர் நடிக்கிறாருன்னு யார் யார் ஃபோட்டோவையோ இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. அது அப்டேட் கணக்குலேயே நிச்சயமாக அஜித் ரசிகர்கள் வைப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா Valaipechu Anthanan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
ரஜினி விசஸ் சூர்யா அப்படிங்கிற ஹேஷ்டேக் தான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. உறுதி தானா?
நிச்சயமாக உறுதி. ஏன்னா ஒரு பக்கம் லைக்கா வந்து பொன்னியின் செல்வன் செகண்ட்லேருந்தே அவங்களுக்கு ட்ராபேக் ஆயிடுச்சு. பொன்னியின் செல்வன் முதல் பகுதி தான் நல்லா ஓடிச்சு. அப்புறம் ரெண்டாம் பகுதி வந்து பெருசாக ஓடலை. அதற்கப்புறம் அவங்க ரிலீஸ் பண்ண படங்கள் எதுவுமே ஓடலை. லால் சலாம்லாம் மிகப்பெரிய லாஸ் அவங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இந்தியன் டூ இறக்குறாங்க. அது எல்லாத்தையும் விட பயங்கர லாஸு. இப்போ மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் லைக்கா இருக்குது. அப்போ பணத்தை எங்கிருந்து எடுப்பதுன்னா ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற படத்துலேருந்து தான் எடுக்க முடியும். அதை எவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பண வரவு இருக்குது. அப்போ வேட்டையன் வந்து ரெடியாக இருக்குது. ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸாக அவங்க பண்ணலாம். அப்போது இந்த ரிலீஸ் தேதியை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதை தாண்டி போகாது. எல்லாத்தையும் விட அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து ரொம்ப தெளிவானவர். அவர் வந்து ஒவ்வொரு நாளும், சார் இன்னைக்கு இந்த ஷூட்டிங் எடுத்தேன், இந்த காட்சி எடுத்தேன், இவ்வளவு செலவாச்சு, இத்தனை பேரை பயன்படுத்தினாங்கிறத தெளிவாக தினந்தோறும் ரிப்போர்ட் கொடுத்துருவாராம் லைக்காவுக்கு. அவரால் ஒரு கஷ்டம் கூட எங்களுக்கு கிடையாதுன்னு லைக்கா தரப்பில் சொல்கிறாங்க. அப்படி ஒரு பர்ஃபெக்டான டைரக்டர் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொன்ன தேதியில் படத்தை முடிச்சு கொடுத்துருவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் மீது பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. இந்த படத்தினுடைய கண்டென்ட்டும் அப்படி இருக்குது. ஒரு ஒரு இந்திய அளவில் பேசப்படுகிற ஒரு கண்டென்ட்டாக அதை கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, அந்த கல்வி முறையில் இருக்கிற பல ஊழல்கள், இப்போ இந்த கோச்சிங் சென்டர் பண்ணுற அட்டகாசங்கள், அவங்க பணம் பிடுங்குற விதம் தான் இந்த படத்தினுடைய மைய கருத்தாக இருக்குது. ஸோ அப்போ அது வந்து எல்லா மாநிலங்களும் கனெக்ட் ஆகிற ஒரு விஷயமா இருக்குது. ஆக மொத்தம் ஒரு பெரிய பொருள் வரவை கொடுக்கக்கூடிய படம் சீக்கிரம் பண்ணால் தான் அவங்க இன்றைக்கி இருக்கிற சரிவுலேருந்து தப்பிக்க முடியும். அப்போ அந்த டேட்லேருந்து அவங்க பின்வாங்க போகிறதில்ல. இப்போ கங்குவாவை பொறுத்தளவுக்கு ஒரு இரநூத்தி முப்பது கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேற்கொண்டு பல செலவுகள் அப்படி இப்படின்னு போனீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கோடியை தாண்டும். இப்போ அவங்களும் அந்த பணத்தை உடனடியாக எடுத்தாக வேண்டிய ஒரு நெருக்கடியில் இருக்காங்க. ஆனாலும் அந்த தயாரிப்பாளர் என்ன சொல்கிறாருன்னா, ரஜினி சார் படம் வந்ததுன்னா நாங்கள் கொஞ்சம் தள்ளி வரதில் ஒன்றும் தப்பு இல்லையேன்னு ஏற்கனவே பேட்டியில் சொல்கிறார். ஒருவேளை வராதுன்னு நினச்சிட்டு சொன்னாரா என்னன்னு தெரில, ஆனால் அப்படி சொல்லிட்டாரு. இப்போது இந்த ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் வருவது யாருக்கும் நல்லது கிடையாதுன்னு தியேட்டருக்காரங்க சொல்லுவாங்க. அப்போ அதை யாராவது ஒருத்தர் கேட்டாகணும். நிச்சயமாக லைக்கா கேட்காது. இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
இப்போ ரஜினி சாருடைய வேட்டையன் திரைப்படம் குறித்து அது ஒரு டீசர் சம்திங் முன்பு வந்தது நம்ம நினைக்கிறோம் சார். அந்த உத்தரப்பிரதேச அந்த போலீஸ் அதிகாரியாக அதெல்லாம் பார்த்தோம்.
ம்
ஆனால் அதற்கு பிறகு டீசரில் அது ஒரு சின்ன ஒரு ப்ரோமோ நினைக்கிறேன். அதற்கு பிறகு எந்த ஒரு பெரிய அப்டேட்டுகளும் வரல. படம் எந்த நிலைமையில இருக்குது? முடிஞ்சிருச்சா சார் எல்லாம்?
படத்தை வந்து அவர் ஞானவேல் ராஜா முடிச்சிட்டாரு. பட் சின்ன சின்ன ஒர்க்குகள் ஏதோ அதில் போயிட்டுருக்கு போட்டிருக்கு. அதான் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் தீவிரமாக போயிட்டுருக்கு. இவங்க நினச்ச மாதிரி கொண்டு வந்துடுவார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
இப்போ கங்குவா திரைப்படம் அவங்களும் பெரிதளவில் பல லாங்குவேஜ்களை ரிலீஸ் பண்ண காத்திருக்காங்க. அவங்களும் பின்வாங்குவாங்களான்னு தெரில. இப்படி இருவரும் மோதினார்கள் அப்படின்னா தேட்டருக்காரங்களுக்கு எவ்வளவு மன வருத்தத்தை ஏற்படும்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, இப்போ ஒரு படத்தை நீங்கள் வந்து ஒரு நாள் முதல்ல கொண்டு வாங்க, இன்னொரு படத்தை மறுநாள் கொண்டு வாங்க. அந்த முதல் நாள் வரும்போது எல்லா தியேட்டர்லேயும் ஒரே படத்தை ஒரே படத்தை போடுவோம். இப்போ ஒரு ஒரு ஆறாயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன் கிட்டத்தட்ட ஒரு படத்தை போட்டிங்கன்னா அதில் ஒரு பெரிய தொகை வந்துடும் இல்லையா? இப்போ மறுநாள்லேருந்து அதை நீங்கள் டிவைட் பண்ணி போட போகிறீங்க. ஸோ அப்படி மாதிரி அது மாதிரி ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டுத்தையும் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது,
ஒருவேளை கங்குவா பின்வாங்கவும் வாய்ப்பு இருக்குது, இல்லை இருவரும் மோதுவதும் வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
வாய்ப்பு இருக்குது.
யாருக்கு வெற்றி அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் சார் பார்க்கணும். சூர்யா அவர்களுடைய அந்த நாற்பத்தி நான்கு படமும் வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. அது குறித்து ஒரு சர்ச்சை. அடுத்ததாக வாடிவாசல் படம் அது தொடங்கிருச்சு அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்கீங்க. என்ன நடந்துட்டு?
இல்லை, சூர்யா நாற்பத்தி நாலை பொறுத்தளவுக்கு அவங்க ஷூட்டிங் ஊட்டியில் நடந்துகிட்டு இருக்கு. சூர்யாவை கூட ஏதோ அடிபட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ஷூட்டிங்க்கு வந்துட்டார். அப்புறம் ஒரு சின்ன சலசலப்பு அதில் என்ன நடந்ததுன்னா, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை படத்தில் நடிக்க வச்சிங்க அப்படின்னு ஒரு சிக்கல் ஒன்று வந்துச்சு. அதையும் சால்வ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க பணம் வாங்கிட்டு நடித்தா தான் அது குற்றம், வர்றவங்க ஒரு ஹாபியாக நடித்தாங்கன்னா அது ஒரு பெரிய குற்றம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லி அது ஏதோ ஒரு ஒரு வழியாக சால்வ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். இதில் வந்து வாடிவாசல் வாடிவாசலை பொறுத்தளவுக்கு அவர் மேடையிலே டிக்ளேர் பண்ணிட்டார் வெற்றிமாறன், கட்டாயமாக வாடிவாசல் வருது, சீக்கிரம் அதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இப்போது மதுரையில் வந்து ஒரு ஆஃபீஸ் ஒன்று போட்டிருக்காங்க. மதுரையை சார்ந்த பல பேரை, இந்த துணை நடிகர்கள், அப்புறம் ஒரு படம் இயல்பாக வரணும்னா அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களே நடித்தா தான் நல்லாயிருக்கும். அப்போ அவங்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டிய வேலைகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ இவர் வாடிவாசல் ரெண்டை முடிச்சுட்டு அங்கே வந்து ஜாயின் பண்ணுவார். அது வரைக்கும் அந்த முன் ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், விடாமுயற்சி சார்ந்து அப்டேட்டுகள் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. கேட்ட அப்டேட் ஒன்று, இவங்க கொடுத்த அப்டேட் ஒன்றுங்கிற மாதிரி தினம் தினம் போஸ்டர்கள் வந்த வண்ணம் இருக்குது. என்ன காரணம்?
இல்லை, இந்த போஸ்டர்கள் எல்லாமே ரசிகர்கள் விரும்பக்கூடிய போஸ்டரானா இல்லை. அவங்க முழுக்க முழுக்க எதிர்பார்ப்பது அஜித் உள்ளது தான். அஜித்தினுடைய கிளிப்பிங்ஸு அல்லது அஜித் ஃபைட் பண்ணுறது அல்லது அவருடைய இமேஜ் அந்த மாதிரி தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, படத்தில் அவர் நடிக்கிறாரு இவர் நடிக்கிறாருன்னு யார் யார் ஃபோட்டோவையோ இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. அது அப்டேட் கணக்குலேயே நிச்சயமாக அஜித் ரசிகர்கள் வைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சும்மா ஒரு நாமிக்கி வாசா நம்ம எதுக்கு சும்மா இருக்கோம், எதையோ ஒன்று இறக்கிட்டு இருப்போமேன்னு இறக்குறாங்க. அது அந்த அளவுக்கு ஈர்ப்புடையதாக இல்லை.
இப்போ இது மாதிரியான போஸ்டர்கள் வரும்பொழுது அஜித் ரசிகர்கள் இன்னும் எரிச்சல் தானே சார் ஆவாங்க. ஏன்னா அவங்க காத்திருக்கிறது அஜித் சாருடைய புகைப்படத்திற்கு. ஆனால் வர்றதெல்லாம் இப்படி வந்தால் இது அப்டேட்டுன்னு இதுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறீங்களே அப்படின்னு, ஏன்னா இன்று மதியம் அப்டேட் வருது, இன்னைக்கு ஈவினிங் அப்டேட்னு ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. இப்போ இது இன்னும் ஒரு எரிச்சலை தானே உண்டு பண்ணும் சார்.
இருக்கட்டும், தோசைகள் எவ்வளோ சூடாக இருந்தாலும் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றுனீங்கன்னா அடங்க போகுது, அவ்வளோதானே. அடுத்து பத்து நாள் கழித்து ஒரு அஜித்ல இறக்குனாங்கன்னா ஹாப்பியாக போகிறாங்க, அவ்வளோதானே.
ஓகே சார், விடாமுயற்சி திரைப்படமும் குறிப்பிட்ட தேதியில் வருமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நடிகர் சங்கத்திற்கும் இந்த ப்ரொடியூசர்களுக்கும் இவர்களுக்குள்ள இந்த மீட்டிங் பல தடவை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் ஒரு இறுதி கட்டத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. படப்பிடிப்புகள் ரத்து ரத்து தான் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கே, உண்மைதானா?
இந்த முறை வந்து தயாரிப்பாளர் சங்கம் ரொம்ப உறுதியாக இருக்குது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் இவங்க வந்து நம்ம ஒற்றுமையாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இறங்குவாங்க. ஆனால் அது இவங்களுக்குள்ளேயே வந்து பிசு பிசு போயிடும். யாராவது ஒருத்தர் அதை உடைப்பார். ஒரு விஷயத்தை இவங்க முன்னெடுப்பாங்க, அங்கேருந்தே வேற ஒருத்தர் அதை உடைப்பார். ஸோ இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த முறை நாம் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். நமக்கு இங்கே இருக்கிற நடிகர்கள் யாருமே டேட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பெரிய நடிகர்கள் எல்லாருமே வேறு மாநில தயாரிப்பாளர்கள் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே இருந்தோம்னா நம்ம தொழிலை மூடிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு பல பேர் இங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அழுத்தம் திருத்தமாக நாம் ஒரு முடிவு எடுத்தாகணுங்கிற ஒரு ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போது நடிகர் சங்கத்துக்கு ஒரு பதினோரு நிபந்தனைகளை அவங்க விதிச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், இல்லைன்னா ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்கு தான்ட்டாங்க. இப்போ அவங்களும் இறங்கி வந்திருக்காங்க. இருந்தாலும் இதை வந்து ஒப்புதலாக எழுதி எல்லாரும் இதில் கையெழுத்து போடுற வரைக்கும் இந்த ஸ்ட்ரைக் வாபஸுங்கிறது கிடையாது அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல.
மேபி சார், அது எந்த நடிகர்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா நீங்கள் இந்த அட்வான்ஸ் முறையில் கூட நிறைய மாறுதல்கள்லாம் ஒரு முடிவு செய்து வச்சிருப்பதா சொல்கிறீங்க. எந்த அளவுக்கு அது நடைமுறை, ஐ மீன் சினிமா நடைமுறைக்கு சாத்தியமாக போகும்னு தெரில. பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.